வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பாப்பம்பாளையம் வந்து நம்ம காடச்சநல்லூர் பக்கத்தில் ஒரு கட்டடம் ஒன்று, புது பில்டிங் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வேலை இதில் செய்கிற மாதிரிட்டு புதுசாக ஒரு பில்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பில்டிங் பார்த்திங்கன்னா கட்டடம் ஆரம்பித்த பின்னாடி அது ஃபஸ்ட்லேருந்து நம்ம என்ன வேலை செஞ்சுருக்கிறோம், அதே மாதிரி அந்த கொட்டாயி பழைய கட்டடமெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு கீழே பார்த்திங்கன்னா ஏர் ஓட்டி விட்டு நவதானியம் விதைச்சிட்டோம். நவதானியம் விதைச்ச பின்னாடி ஒரு 3 நாளுக்கு முன்னாடி நம்ம பாலக்கால் போட்டோம். பாலக்கால் போட்டு கட்டடம் மார்க் பண்ணி நூல் அடிச்சிட்டோம். நூல் அடித்து நம்ம அந்த வேலை எப்படி செஞ்சுருக்கிறோம், அதே மாதிரி நூல் அடித்த பின்னாடி ஜேசிபி வச்சு எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இதுதான் கட்டடத்தோட அளவு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இது முழுசாக கட்டடம். இது ஃபுல்லாக இந்த பக்கம் காம்பவுண்ட் இருக்குது. இது மேற்கால பக்கம் நம்ம ஈசான மூலையில் நிற்கிறோம். இது வந்து வடக்கு பக்கம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கிழக்கு பகுதி கட்டடத்தோட இந்த இடத்த ஃபுல்லாக நம்ம மட்டம் பண்ணிட்டோம். மட்டம் பண்ண முன்னாடியே என்ன பண்ணோம் அப்படின்னா, வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக நவதானியம் விதைச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நவதானியம்லாம் இப்போ ஒரு 11 நாள் ஆகுது நவதானியம் விதைச்சி. நம்ம மழை பெஞ்சதுனால அப்படி அப்படியே நவதானியம்லாம் முளைச்சிச்சு. ஏன்னா ஒரு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நவதானியம் விதைச்சிட்டு ஆரம்பித்தா நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நம்ம ஃபுல்லாக நவதானியம் விதைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பக்கமும் முளைச்சிருச்சு. அது மாதிரி பாலக்கால் போட்டாச்சு. பாலக்கால் போட்டு அதில் பாலக்காலில் போட்ட நவதானியம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக சிறப்பாக எல்லாமே முளைச்சிருக்குது பக்காவாக. 3 நாள் ஆகுது நம்ம கால் போட்டு, பாலக்கால் போட்டு 3 நாள் ஆகுது. இந்த ரோடு தான் பார்த்திங்கன்னா மேற்கு பக்கமாக ரோடு. அதாவது நம்ம பிளாட்லேருந்து மேற்கு பக்கம் இந்த ரோடு. இந்த ரோட்லேருந்து நம்ம இப்படி கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம கிழக்கு பக்கம் உள்ளே போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த செவத்துலேருந்து காம்பவுண்ட் செவுத்து வடக்கு பக்கம் செவரு, வடக்கு பக்கம் செவத்துலேருந்து இந்த பக்கம் இந்த வீட்டு வரைக்கும் வந்து 16 அடி. 16 அடிக்கு இப்படி 42 அடி ஃபுல்லாக நீளம் இருக்குது. நம்ம இதில் எப்படி பிளான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இதில் ஒரு 6 அடிக்கு 16 அடி ஒரு சிட் அவுட்டு ஃப்ரண்டில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து 6 அடிக்கு 16 அடி ஒரு சிட் அவுட்டு. அதுக்கப்புறம் அதில் உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே இதில் ஏதோ மெயின் என்ட்ரன்ஸு. இதில் வந்து 16க்கு 16 ஒரு ஹாலு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி படி ஓப்பனு. 6 அடிக்கு 16 அடி போட்டு இதில் மடக்கு படி போட்டு அட்டாச் பாத்ரூம் போட்டு இப்படி மேலே வர மாதிரி இதில் போட்டுருவோம். கீழே அவுட்ரு பாத்ரூம் போட்டு ஹாலுக்குள்ளே இந்த பக்கம் ஹாலுக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த ரூம் வந்துடுது. இந்த ரூம் வந்துன்னா இதுலேருந்து ரெண்டாக அப்படியே இந்த ரூமை தடுத்துட்டு நம்ம 10 அடிக்கு 16 அடி ஒரு பெட்ரூமு, அதை அந்த பக்கம் இருக்கிறது ரெண்டாக பிரித்து இந்த பக்கம் ஒரு அட்டாச் பாத்ரூம், இந்த பக்கம் ஒரு அட்டாச் பாத்ரூம் வர மாதிரி போட்டோம். இந்த பிட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனு ப்ளஸ் டைனிங்கு 16 அடிக்கு 10 அடி வர மாதிரி. இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு. இதெல்லாம் வந்து நம்ம நீட்டாக மார்க் பண்ணியாச்சு.
இந்த பேஸ்மட்டத்தோட கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா அடிமட்டத்தில் இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 2 அடி போட்டுக்கிறோம். 2 அடி போட்டு தரமட்டத்துக்கு கொண்டு வந்துடுறோம். அதுக்கு மேலே மீதி பகுதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா தரமட்டத்துக்கு மேலே நம்ம 1.5 அடி கொண்டு வர மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம்.